Hi hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலான்னா, இன்றைக்கி ஆடி ஒன்று ஆடி ஒன்று அப்போ எங்கள் ஊரில் நாங்கள் தேங்காய் சுடுவோம். அந்த தேங்காய் சுடுறதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து தேங்காய்க்குள்ளே போடுறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
பல தானியம்.
தேங்காய் பழதானியமாக தேங்காய்க்குள்ளே போடுறதுக்குன்னு எனக்கு வாயில் வரல.
அதில் என்னென்ன இருக்குது?
பல தானியம் கடையில் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். தேங்காய் வந்து மூணு தேங்காயை நல்லா நார் எல்லாம் போகிற அளவுக்கு எங்கள் பையன் நல்லா க்ளீன் பண்ணி கல்லில் நல்லா இப்படி இப்படி உரசனான். மண்ணை போட்டு நல்லா உரசி நல்லா க்ளீன் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டான். அதே மாதிரி இது எங்கள் பாப்பா உரசிச்சு, இது பையன் உரசனான். பாப்பா இதுதானே உரசனை?
அது காவாசி உடச்சி அடுத்தது அதுவும் என்கிட்ட கொடுத்து
ம். அப்புறம் இது வந்து நொணாங்குச்சி.
ஆமாம், அழிஞ்சு குச்சி நொணாங்குச்சி எனக்கும் தெரியாது.
ஓ, அழிஞ்சி குச்சியா? ஆ, அழிஞ்சி குச்சி. இந்த அழிஞ்சி குச்சியில் தான் தேங்காய் சுடுவோம்.
அப்படியே அம்மா குழம்பிக்கிட்டேன்.
ஆ, சைலண்ட். அழிஞ்சி குச்சியில் தான் நாங்கள் வந்து தேங்காய், இது வந்து அழிஞ்சி குச்சியில் தான் தேங்காய் சுடணும். அதனால் அழிஞ்சி மரம் வந்து காட்டுக்குள்ளே இருக்கும், போய் வெட்டிட்டு வந்தாங்க. இந்த குச்சி எல்லாம் இதெல்லாம் தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா மஞ்சள் தடவி அப்புறமேட்டு உங்கள்கிட்ட அப்புறம் வீடியோ கால வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இந்த பலதானியத்தில் இது என்னென்ன சேர்த்துருக்காங்கன்னா, பொட்டுக்கடலை, அவல், அரிசி இவ்வளோ தான் சேர்த்துருக்குறாங்க. பாசி, நாட்டு சர்க்கரை,
நாட்டு சக்கரை இல்லையா? பாசி
ஏன்னா அது
பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. ஆனால் இதில் என்னென்னா ரெண்டு பொருள் மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
எல்லாம் ஃப்ரெண்டு.
எள்ளையும் மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
மிக்ஸ் பண்ணல, மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆ, மிஸ் பண்ணிட்டாங்க. எள்ளு போடலை, அரி அரிசியும் போடலை. அதனால் பக்கத்தில் கடை இல்லை, அதனால் நாங்கள் வாங்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பாருங்கள் நீங்கள். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காயில் மூணு கன்று இருக்குதுல்ல, இதில் எந்த கன்று பெருசு கண்ணாக இருக்கோ அந்த கண்ணை ஓட்டை போட்டு அதுக்குள்ளே தண்ணியை வெளியே எடுத்து வெளியே எடுத்து வச்சுட்டு இந்த இந்த பொருளெல்லாம் நம்ம அதுக்குள்ளே தேங்காய்க்குள்ளே போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும்.
ஆமாம், நவரு.
ஊற வச்சாதான் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம வெந்து அடுப்பில் அடுப்பில் காமி கம்முன்னு இருங்க.
ஞாம் ஞாம் ஞாம்.
ஆஹா, அது என்ன நிறைய
அடுப்பில் நம்ம நம்ம வேக வைப்போம்ல, வேக வைக்கும்போது நல்லா வெந்திருக்கும். அதனால் இது வந்து இப்போவே நம்ம தேங்காய்க்குள்ளே ஓட்டை போட்டு தீனியெல்லாம் அதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். கொஞ்சம்
இதே மாட்டேங்க.
இரு இரு இரு, எல்லாத்தையும் ஓட்டை போடுவோம்.
நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும்.
நான் ஓட்டை போட்டு தரேன், அப்புறம்
ஏன் திருப்பி
பாப்பா சாப்பிடக்கூடாது
பாப்பா சாமி குடைக்கிறது சாப்பிடக்கூடாது.
எது எடுத்தாலும் சாப்பிட்றது இல்லை இரு. ஆனால் மற்றதுனா
சாப்பிட்றத சாப்பிடு, சாப்பிடாததை சாப்பிடாத.
பாருடா.
ம்
ஹாயின்னு சொல்லு.
ஹாய்.
நல்லாயிடுச்சா?
புண்ணை காட்டிடாத, புண்ணை காட்டிடாத.
கால் நல்லாயிடுச்சா? அது நான் காமிக்கலாம், அது நல்லா தெரியுது. என்னதான் அதான் நல்லா தெரியுது.
இந்தாங்க பார்த்துக்கோங்க.
கால்லாம் நல்லாயிடுச்சு பாருங்க.
பொண்ணை காட்டிட்டாங்க.
அப்படியே சேனலை ஒரு வழியாக முடிச்சீங்கன்னா சரியாக போயிடும்.
ஆ
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது. அதையும் இதையும் பேசிகிட்டு இருக்காதீங்க.
இங்கே பார்த்தீங்களா எப்படி சுற்றுதுன்னு?
இப்படி அதையும் இதையும் பேசிகிட்டு இருக்கோம்ல, இதுதான் நல்லா வியூஸ் போகும். அதையும்
ஆமாம்,
இதா
இதையும் பேசுங்க.
வாயை வாயை திறந்து பாரு, கடைசியாக நானூற்றம்பதுக்கு மேலே போகாது.
ம், வாயை திறந்து பார்க்கவா? கண்ணை கண்ணை திறந்து பார்க்குறேன், வாயை திறந்து பார்க்க மாட்டாங்க.
இதோ ஓட்ட போடலாமாப்பா?
முதல்ல
பாருங்க, கண்ணில் ஓட்டை போட்டாச்சு. தண்ணியை ஊத்துறாங்க ஒரு குண்டானில்.
அது வாயில ஓட்டு போச்சாச்சு.
ஆ எதைப்பா ஓட்ட போடுறது? இதா இதா
இரு இரு, எல்லாத்தையும் இது பண்ணாத, கொண்டா ஒவ்வொன்றா ஓட்டை போட்டு கொடு. நீ எதுவும் பண்ணாத, கொஞ்ச நேரம் சைலண்டாக
இருடா, நல்லா ஓட்டை போட்டு தண்ணியை கீழே கமுத்துங்க.
இரு. அடைச்சிக்குது.
நீங்கள் ஓட்ட போடு. எதில் வைக்கிறது?
இப்போ தேங்காய்க்குள்ளே
இதுலையா சேர்த்தா?
கீழே கீழே ஆ அப்படி பாப்பா, நீ அவன் கையில் போடு, அவன் அதை பாப்பா நீ அள்ளி அள்ளி போடு, அவன் கொஞ்சம்
தண்ணியெல்லாம் வெளியே எடுத்தாச்சு. இப்போ அது காமி, அந்த ஓட்டையை காமி. ஒரு கண்ணில் பாருங்கள் ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டை வழியாக நம்ம இப்போ இதெல்லாம் அள்ளி உள்ளே போட போகிறோம்.
நீ அதை எடுத்துக்கோ. திருப்பி
மூணு தேங்காய் நாங்கள் சுட போகிறோம்.
இல்லை.
அந்த மூணு தேங்காய்க்கும் சரி பங்காக அள்ளி போடணும்.
ஆ இப்போ போடு. இல்லை இல்லை, நான் சொல்லும் போது மட்டும் போடு. பாப்பா போடாத, போடக்கூடாது, போடாத,
அது நம்ம வேறு வீடியோ எடுக்கிறியா?
ம்,
வீடியோ எடுக்கிறியா?
ஆமாம். ம்,
போடு.
மூணு தேங்காயிலையும் உள்ள தண்ணி தான் இவ்வளோ தண்ணி வந்திருக்குதுங்க பாருங்கள். இப்போ நவதானியம் எல்லாம் மூணு தேங்காய்க்குள்ளேயும் நம்ம போட்டாச்சு. இப்போ அதை ஒவ்வொரு டம்ளராக ஊற்றி மூணு தேங்காய்க்குள்ளேயும் அந்த ஓட்டை வழியாக நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஒரு காயில் ஊற்றியாச்சு. இது வந்து ரெண்டாவது காய். ரெண்டாவது தேங்காயிலையும் நம்ம இப்போ தண்ணி ஊற்றுறோம். பாதி ஊற்றிட்டு வைங்க, அந்த தேங்காய்க்கு வேணும். இன்னும் ஒரு டம்ளர் தான் இருக்குது. இது மூணாவது தேங்காய். மூணு தேங்காய்க்கும் நவதானியம் போட்டு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இங்கே வெட்டி வச்சுருக்கோம்ல குச்சி, இந்த குச்சியெல்லாம் நல்லா சீவி இந்த குச்சியை கரெக்டாக அந்த ஓட்டைக்குள்ளே போ போகிற மாதிரி மெலிஸ் பண்ணி அப்புறமேட்டு நம்ம குச்சி இதை அடித்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள் பாருங்கள், மூணு குச்சியும் நாங்கள் சீவியாச்சு.
விஷயம் பிடிக்கணும்,
இதோ மூணு குச்சியும் சீவியாச்சு. சீவி இந்த தேங்காயில் ஒரு பக்கம் ஹோல்ஸ் இருக்குல்ல, அதில் நம்ம அப்படி வச்சு சுற்றியை வச்சு அடிக்கிறார்.
நல்லா பிடிச்சிக்க சாமி. தேங்காய் பிடி, நீ தேங்காய் பிடி. இறங்குதான் பாரு, இறங்குதா?
ஆ இறங்குது.
இறங்குதா இல்லையா?
ம்,
ஆ இறங்குது.
ம் அந்த பக்கம் சாய்க்கிற போதுமா?
போதும் ஆடுதான்.
இன்னும் கொஞ்சம் மெலிசா வைக்க வேண்டியதானே? சீவ அந்த குச்சி தளவில் நம்ம வந்து மெலிசா அந்த மாதிரி சீவிக்கிறணும். மெலிசா சீவினா தான் அந்த ஹோல்ஸுக்குள்ளே கரெக்டாக உள்ளே வச்சு நம்ம அடித்தோம் அப்படின்னா உள்ளே இறங்கிக்கும்.
தேங்காய் எடுத்துறதா வந்துச்சு.
இங்கே
குச்சியை வச்சு இப்படி தான் தட்டணும், பார்த்துக்கோங்க.
இறங்குது இறங்குது
மேலே பார்க்காத, கண்ணில் குப்பை வந்துடும்.
இறங்குது. ம்
இறங்கு இறங்கு.
இப்போது நாங்கள் மூணு தேங்காய்க்கும் மஞ்சள் தடவியாச்சு, குச்சிக்கும் மஞ்சள் தடவியாச்சு. இனி தேங்காய் சுடலாம் வாங்க. பாருங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் தேங்காய் சுட ஆரம்பிச்சிட்டோம்.
இப்படி போடாத.
பாருங்க, இப்படி தான் தேங்காய் சுடணும். யார் யார் வீட்டில் இந்த மாதிரி தேங்காய்லாம் சுடுவீங்க கமெண்ட் பண்ணுங்க. பாப்பா ஹாய்.
ஹாய்.
ஏன்டா நிற்க நின்றுட்டு சுடலையா? கால் வலிக்குதா உனக்கு? அந்த கோழி குஞ்சு தூக்கி உள்ளே போடு.
கோழி மசாலாலாம் தடவி போடு.
ஆமாம், இது என்ன வண்டிக்குள்ள ஆயிலா? அப்போ சீமனத்துலையா?
ஆயில் மாதிரி அப்புறம் செய்யணும். ஏ நின்று
ஏன் விட மாட்டேங்கிறோம்ப்பா.
ம்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி நம்ம இப்படி காமிச்சிட்டே இருக்கணும். எந்த பக்கம் நல்லா ஹீட் ஆகுதோ அந்த பக்கத்தை நான் விட்டுட்டு திருப்பி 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 அப்படியே கா காமி. இதில்
கொஞ்ச நேரம் அவன்கிட்ட தான் சொன்னேன்.
வீடியோவில் பேசுகிறேன்.
அப்புறம் காமி.
இந்தா இங்கே இங்கே வந்து தொட்டாங்குச்சி பாருங்கள், வெடிச்சு வந்துருச்சு. ஆனால் உள்ளே உள்ள பருப்பு வந்து கருப்பாகலை, அப்போ இன்னும் வேகலைன்னு அர்த்தம். இது எப்போ வேகும் அப்படின்னா அது கொஞ்சம் அப்படியே வாசம்
நாளைக்குள்ளே வந்துடும்.
ஆமாம்,
வந்துடும். கம்முன்னு இருக்க வாசம் வரும்.
ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துடும்.
சளி பிடிச்சிருந்தா வாசம் அடிக்காது.
ஆமாம்
இப்போதான் இப்போ தான் நல்லா தெரியும்.
ஓட்டுறதுல இருக்காதிங்க.
என்னோடது எரிவு எனக்கு
அதுதான் தொட்டாங்குச்சி போட்டால தான் எரியுது.
இதான் தொட்டாங்குச்சியில் கேஸ் இருக்குது, கேஸ் விஷம் இருக்கா?
விஷம் இருக்கு.
Gas gas gas.
பாருங்க நண்பர்களே, இப்படி தான் தேங்காய் சுடணும்,
இப்போ உங்களோட தான்ப்பா காயுது, என்னோடது கொஞ்சம் கூட காயல.
வெளியே மழை பெய்யுது, அதையும் பாருங்கள்.
பார்த்துக்கோங்க.
நாங்கள் மழையிலேயே தேங்காய் சுடுறோம்
ஏப்பா
நாங்கள் மலையிலேயே தேங்காய் சுடுறோங்க. பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது எங்கள் ஊரில்.
பாருங்கள். ரெண்டு கோழி இருக்குது, அதையும் உடலில் அடுப்பில் போட்டுடலான் இருக்கோம். ஆனால் அதுவே அதுவும் வந்து அடுப்புக்குள்ளே விழுந்துருமுன்னு நினைக்கிறோம்.
மசாலாலாம் இல்லை.
பாவம் கோழியெல்லாம் உள்ளே போடக்கூடாது. கோழியும் சேர்ந்து பாவம் நெருப்புக்கிட்டு வருது, அதுக்கு என்ன தெரியும்?
ம் என்னது எப்படி
நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்டில் சொல்லுங்கள், கோழி அடுப்புக்குள்ளே போடலாமா வேணாமா சொல்லுங்கள்.
லைவா?
போடணும் போடணும்.
எங்கள் வீட்டில் தேங்காயும் சுட்டாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. தேங்காயும் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இப்போ தேங்காய்க்குள்ளே எப்படி இருக்குதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் எப்படி வந்திருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு
கீழே வை.
தண்ணியெல்லாம் கலந்துட்டு அதை எடுத்து தட்டில் வை. பாருங்க எப்படி வந்திருக்குதுன்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா தேங்காயை?
ஃபஸ்ட்டு
அப்படியே இருக்காத, இது இதில் இதாக இருக்க முடியுமா? இப்படியே இருக்கு. இதை
அதான் இருக்க முடியாது.
அதில் ப்ளூடூத் ஆஃப் பண்ணு.
ஓப்பன் பண்ணியாச்சு. எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாமா?
ஆமாம்.
எல்லாம் கரைஞ்சி வெள்ளமெல்லாம் இருக்காது.
ம் இதோ பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு.
அந்த ஒரு எல்லா.
தேங்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இது அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியது தான்.
ஓகே, இது எனக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அழகான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நாங்கள் தேங்காய் சுட்டு சாப்பிட போகிறோம். அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் எத்தனை பேர் தேங்காய் சுட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
நானே வாயில போட்டேன்.